பாப்பிரெட்டிப்பட்டி அருகே பையர்நத்தம் கிராமத்தில் தனது மனைவியை அடித்துக் கொலை செய்த கணவன் மற்றும் தாய் தந்தையரை போலீசார் கைது செய்தனர். dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பையர்நத்தம் பஞ்சாயத்தில் உள்ள பருத்திக்காட்டு நாகராஜ், அவருடைய மனைவி நாகு, இவர்களுடைய மகன் கோவிந்தராஜ் 6 வருடத்திற்கு முன்பு போதக்காட்டை சேர்ந்த ஆர்த்திகா கல்லூரி படிக்கும்போது காதல் திருமணம் செய்து கொண்டனர். இளம் வயது திருமணம் என்பதால் ஆர்த்திகாவை பெற்றோர்கள் பொம்மிடி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து போஸ்கோவில் கைது செய்தனர். ஆர்த்திகாவை சேலத்தில் உள்ள விடுதியில் ஒப்படைத்தனர். கோவிந்தராஜை சிறையில் அடைத்தனர். சில மாதம் கழித்து கோவிந்தராஜ் ஆர்த்திகாவை கடத்தி சென்று திருமணம் செய்துவிட்டார். தற்சமயம் இவர்களுக்கு 3 குழந்தைகள் உள்ளன. கோவிந்தராஜ் ஆர்த்திகாவும் வேறு வேறு மதத்தை சார்ந்தவர் என்பதால் அரசு தரப்பில் உதவித்தொகை வந்துள்ளது. அந்த பணம் இருக்கும் வரையில் பெண்ணை நல்லபடியாக பார்த்து கொண்டனர் அவர் குடும்பத்தினர். பின்பு கார்த்திகாவின் மாமனார் மாமியார் மற்றும் கோவிந்தராஜ் இவர்கள் 3 பேரும் ஆர்த்திகாவை அடித்து உதைத்து வரதட்சணை கொடுமை செய்துள்ளனர். ஆர்த்திகா காதல் திருமணம் செய்ததால் அவருடைய தாய் தந்தை வீட்டிற்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாததால் ஆர்த்திகாவை ஒரு அடிமை போல் நடத்தி வந்துள்ளனர். சில நாட்கள் கடந்த பின்பு ஆர்த்திகா இவர்களின் கொடுமைகளை தாங்க முடியாமல் அரூரில் உள்ள மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளார். அந்த வழக்கையும் காவல்துறையினர் மெத்தன போக்கில் விட்டுவிட்டனர். பின்பு ஆர்த்திகாவின் மாமனார் பருத்தி காட்டான் என்ற நாகராஜன் கார்த்திகாவிடம் தவறான முறையில் டார்ச்சர் கொடுத்து வந்துள்ளார். இந்த வழக்கும் பொம்மிடி காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. பொம்மிடி காவல் நிலையத்திலும் மேற்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளனர். கோவிந்தராஜ் ஓசூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் ஜில்லி கரசரல் டிரைவராக பணிபுரிந்து வந்துள்ளார். அங்கே வேறு ஒரு பெண்ணிடம் தொடர்பு உள்ளது. அந்த பெண்ணிற்கு ஒரு குழந்தை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருமணம் ஆகி ஆர்த்திகாவை சில வருடம் மட்டுமே நன்றாக பார்த்து கொண்டு பின்பு ஆர்த்திகாவிற்கு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை. எனவே ஆர்த்திகா அக்கப்பக்கம் உள்ள காடுகளுக்கு வேலைக்கு சென்று கஷ்டப்பட்டு தனது 3 குழந்தை வளர்த்து வந்துள்ளனர். கோவிந்தராஜ் வேறொரு பெண்ணிடம் தொடர்பு உள்ளதால் ஆர்த்திகாவிடம் விவாகரத்து கேட்டு அடித்து கொடுமை செய்துள்ளார். ஆர்த்திகாவின் மாமனார் மாமியார் இதற்கு உடந்தையாக உள்ளனர். பின்பு நேற்றைய தினம் இரவு நேரத்தில் கோவிந்தராஜ் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் சேர்ந்து ஆர்த்திகாவை அடித்து கொலை செய்துள்ளனர். கொலை செய்துவிட்டு தனது பெரிய குழந்தை 2 குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு தலைமறைவு ஆகிவிட்டனர். எங்கே பெரிய குழந்தைகள் இருந்தால் சாட்சி சொல்லிவிடுவோம் என்று சின்ன குழந்தையை மட்டும் விட்டுவிட்டு பெரிய குழந்தைகளை கடத்தி சென்றனர். பின்பு நேற்று தகவல் அறிந்து வந்துள்ள பொம்மிடி காவல் நிலையம் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி காவல் நிலைய அதிகாரிகள் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு dharmapuriக்கு அனுப்பி வைத்தனர்.
இன்று பெண்ணின் உறவினர் மற்றும் தாய் தந்தையர் பாப்பிரெட்டிப்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரூர் டிஎஸ்பி அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து கொலை செய்தவர்களை காவல் நிலையத்தில் விசாரித்துக் கொண்டுள்ளோம். இன்று 6 மணிக்கு மேல் பிரேத பரிசோதனை ரிசல்ட் வந்தவுடன் குற்றவாளிகளை கைது செய்து வழக்கு பதிவு செய்வோம் என்று கூறி சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை அனுப்பி வைத்தனர். இளம்பெண்ணின் மரணம், அதுவும் பெண்ணின் கணவர், மாமனார், மாமியார் கொடுமை கொலை செய்தது அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை மற்றும் நீதித்துறை குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்குமா என்று பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பொதுமக்கள் ஆவேசத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர்.
என்ன குழம்பு செலவு, பிள்ளைங்களுக்கு துணிமணி எல்லாமே நான் தான் எடுத்துகிட்டு போனேன். நான் தான் பார்த்தேன். என்னன்னு அவன் வரதே இல்லை, வீட்டுக்கே வரதில்ல. பிள்ளை என்னான்னு கண்டுக்கல. ஒரு கூரை சாலில் வேறு கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இப்போ கூரை சாலில் எடுத்துகிட்டு போய் வச்சு ஓட்டை எல்லாம் அங்கங்கே ஒழுகுது, தண்ணி அப்படியே ரப்பா தண்ணி நிற்கிது. அதில் எடுத்துகிட்டு போய் விட்டா பாம்பு பல்லி எல்லாம் வந்து ஏறுது. அது என்னடா பண்ணுறதுன்னு பூட்டை உடச்சி நீனே போ பாப்பா அப்படின்ட்டு பிள்ளைய ஒரு இதில் விட்டுருந்தோம் அட்டை வீட்டில். அதுவும் பண்ணி எல்லாம் நாசகதி பண்ணி எல்லாம் சாவடிச்சிட்டாங்க. என்ன வழி விடுவாங்களோ அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அவன் வாய்ஸுக்கு வெளியே வரக்கூடாது. அது என்ன மலையாள பிள்ளைங்க மலையாள பிள்ளைங்கன்னு எடுத்து கொடுமை பண்ணி அவனை என்ன என்ன சித்திரவதை பண்ணாங்களோ தெரியல. அது போச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க.
எல்லா கொடுமையும் அடித்து பாயில்.